கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி கர்த்தருடைய நாமம். ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தருக்கு ஒரு நாமம் இருக்கிறது, அந்த நாமத்தின் பெயர் ஆலோசனை கர்த்தா என்பதாக. கர்த்தரிடத்திலே ஆலோசனைகள் ஏராளமாய் இருக்கின்றன என்று வேதத்திலே வாசிக்க முடிகிறது. அநேகர் என்ன செய்கிறார்கள்? கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்பதற்கு பதிலாக மனுஷர்களை தேடி போவதை நாம் பார்க்க முடிகிறது. இதனால் அநேகருடைய சபைகளும் அநேகருடைய குடும்பங்களும் உடைக்கப்படுகிற சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவதை நாம் இன்றைய நாட்களில் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, ஆபிரகாம், நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் எல்லா விஷயத்திலும் கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்பார். ஆனால் சில காரியங்களில் தன்னுடைய மனைவியின் ஆலோசனை கேட்டது நிமித்தமாக அவருடைய வாழ்க்கையில் என்றென்றைக்கும் மாறாத ஆகார் என்கிறதான ஒரு முள் வந்ததை நாம் அறிகிறோம். ஆகவே எனக்கு அன்பான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் முட்கள் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய ஆலோசனைகள் அநேக நேரங்களில் மனுஷர்களிடத்திலிருந்தும் இந்த உலகத்திலிருந்து வருவது நிமித்தமாகத்தான் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே வருகிற நாட்களிலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானது ஸ்மூத்தாக சமாதானமாய் போக வேண்டுமானால் ஆலோசனை கர்த்தரை நாடி அவரிடத்தில் ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.